Hi friends, Aaha Kalyanam serial அடுத்த வரப்போகிற எபிசோட்கான நியூ promo. இப்போ சூர்யா இருந்துட்டு கோடீஸ்வரியோடைய வீட்டுக்கு போயிட்டு கோடீஸ்வரி கிட்ட, அத்தை இப்போ பிரபாவுடைய கல்யாணத்துக்கு பணம் தேவைப்படுது. மகா இருந்துட்டு எப்படியாச்சும் நம்ம பிரபாவுடைய கல்யாணத்தை என்னுடைய செலவுலேயே நடத்தி ஆகணும்னு நினச்சி வேலை தேடி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கு அத்தை. இப்போது நான் பிரபாவுடைய கல்யாணத்துக்கு பணம் கொடுக்குறேன், நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பிரபா இருந்துட்டு, இல்லை மாப்பிள்ள, நீங்கள் சொன்னதே எனக்கு போதும் மாப்பிள்ள. இந்த விஷயம் மட்டும் மகாவுக்கு தெரிஞ்சுதுன்னா அவ்வளோதான், இந்த பணத்தை நான் வாங்க மாட்டேன் மாப்பிள்ள. கண்டிப்பாக என்னுடைய பொண்ணு ஐஸ்வர்யாவும் மகாவும் பிரபாவுடைய கல்யாணத்துக்கு பணத்தை ரெடி பண்ணிடுவாங்க. நான் அவங்க ரெண்டு பேரும் கொடுக்குற பணத்தில் தான் கல்யாணமே செய்ய போகிறோம் மாப்பிள்ள. இந்த பணத்தை நீங்கள் எடுத்துட்டு போயிடுங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ சூர்யா இருந்துட்டு, இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் என்கிட்ட அடிக்கடி என்ன சொல்லிட்டு இருப்பீங்க? எப்போவுமே நான் உங்களை மாப்பிள்ளையாக பார்க்கல, என்னுடைய பையனாக தான் பார்க்குறேன்னு நீங்கள் சொல்லிட்டு இருப்பீங்க இல்லையா? இப்போ உன்னுடைய பையனாக நினச்சி இந்த பணத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பணத்தை கோடீஸ்வரி வாங்கிக்கிறாங்க. இதை பார்த்து சூர்யா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க.